श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. அபிஷேக பத்ததி ஸ்லோகம் 193. ஹஸ்தாபச்சேய புருஷார்த்தபலப்பிரசூதேஹே மூலம் பதாவனி முகுந்த மகீருஹஸ்த்வம் छायाविशेषमदिशत्यदसौ பிரஜானாம் ஆவர்ஜிதைஸ்த்வயி சுபைரபிஷேகதோயைஹ. பதபதார்த்தம். ஹே பதாவனி வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவம் நீ, ஹஸ்த கைகளாலே, அபச்சேய பறிக்கத்தகுந்ததாயிருக்கின்ற, புருஷார்த்தம் தர்மார்த்த காம மோக்ஷங்களாகின்ற பல பிரயோஜனங்களை அதாவது பழங்களை, பிரசூதேகே உண்டு பண்ணுகிறதாயிருக்கின்ற, முகுந்த பெருமாளாகிற, மகீருக மரத்திற்கு, மூலம் வேறாக இருக்கிறாய். யத்து யாதொரு காரணத்தினாலே, அசௌ அந்த மரமானது, துவயி உன்னிடத்தில், ஆவர்ஜிதைஹி சேர்க்கப்பட்டிருக்கின்ற, சுபைஹி க்ஷேமத்தை பண்ணுகிறதான, அபிஷேக தோயைஹி பட்டாபிஷேக ஜலங்களாலே, பிரஜானாம் ஜனங்களுக்கு, சாயா விசேஷம் உயர்ந்த நிழலை காந்தியை, அதிஷத் கொடுத்ததோ அப்படிங்கிற. இது வந்து ரொம்ப ஒரு அழகான உபமான உபமேய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தில் சுவாமி எப்படி வர்ணிக்கிறார் அப்படின்னா, ராமன் அப்படின்றவர் ஒரு மரம் மாதிரி. அந்த மரத்தில் நிறைய பழங்கள் இருக்குது. அந்த பழங்கள் வந்து கைகளாலேயே பறிக்கக்கூடிய அளவுக்கு எட்டுற அளவுக்கு ஈஸியான லெவலில் இருக்குது. அது என்ன பழம் அப்படின்னு பார்த்தோம்னா, தர்ம அர்த்த காம மோக்ஷங்கிறது பழம் அப்படின்றார். இதில் சுவாமி பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை என்ன, பல அப்படின்னு. பலன்றதுக்கு வந்து ரெண்டு அர்த்தம் உண்டு சன்ஸ்கிரிட்டில். ஒன்று பலன்னு ஒரு அர்த்தம், பழம்னு ஒரு அர்த்தம். ஆக கைகளாலே எட்டக்கூடிய பழங்களை கொடுக்கக்கூடிய மரமாக இருக்கார் ராமன், இது ஒரு அர்த்தம். கைகளாலே எட்டக்கூடிய தர்மார்த்த காம மோட்சங்கள் அப்படிங்கிற பலன்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கார் ராமன் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். இப்போ இந்த கை மேலே பலன் தர்றது அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரியான பலனை கொடுக்கறது. இப்போ இதில் பாதுகை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மரத்துக்கான ஆணி வேரா யார் இருக்கா, மூலமா யார் இருக்கா, வேரா யார் இருக்கா அப்படின்னா அதுதான் நம் பாதுகாதேவி. இப்போ பெருமாளுக்கு பேஸ் ஆதாரம் யாருன்னா அப்போ பாதுகாதேவின்னு ஆயிடுறது. இது தெரிஞ்சதுனால தான் பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணாலாம் எல்லாரும். அதாவது என்னன்னா, ஒரு மரம் அப்படின்னா அது வந்து பூ, பழம், காய், இலை இப்படியெல்லாம் செழிச்சு வளரணும் அப்படின்னா அதுக்கு வேரில் தான் ஜலம் சேர்க்கணும். அந்த வேரில் சேர்க்கிற ஜலமானது அந்த மரத்தை நல்லா செழிப்பாக இருக்கிற மாதிரி வைக்கும். இந்த வேர் தான் தண்ணீரை முழுக்க உறிஞ்சுண்டு பழம்ன்ற பழத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது நேரம் ஒரு இலைக்கோ காய்க்கோ பூக்கோ அதுக்கு நம்ம ஜலம் சேர்க்கறது இல்லை, வேருக்கு கொடுக்கப்படுற அந்த ஜலமானது அந்த விருட்சத்தை நன்னா வளர வச்சு கைகளால் பறிக்கக்கூடிய பழங்களை கொடுக்குற அளவுக்கு வளர்றது அப்படிங்கிற. இப்போது இந்த வேருன்றது கண்ணுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, பூமிக்கு கீழே தான் இருக்க போகிறது. அந்த மொத்த மரத்தையும் தாங்கி நிற்கிறது எதுன்னா அந்த வேர். இப்போ நம்ம பாதுகா தேவிக்கு இந்த உபமானம் ரொம்ப அழகாக பொருந்தும். ஏன்னா பெருமாளை முழுக்க அப்படியே தாங்கி நிற்கிறவ யாருன்னா பாதுகாதேவி தான், திருவடியில் இருக்கிறதுனால. ஆக பாதுகாதேவியானவள் அந்த ஸ்ட்ராங்கான வேரா இருக்கிறதுனால தான் இந்த மரமானது பறந்து விரிஞ்சு எல்லாருக்கும் நிழலை கொடுக்கக்கூடியதா. அதாவது பெருமாள் அப்படின்றவர் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறார். ஆனால் நம்மளுடைய பாபமானது நம்மளை பெருமாள் கிட்ட சேர விடாமல் தடுக்கிறது. ஆனால் ஒரு தயைன்ற ஒரு குணம் கூட இருக்கிறதுனால தான் நம்மளால் பெருமாளை அனுபவிக்க முடியறது, பெருமாளுக்கும் நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கணும்னு தோண வைக்கிறது. இது தயா சதகத்திலே சுவாமி நிறைய எடுத்திருப்பார். இப்போ அதே மாதிரி இந்த வேரானது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் நமக்கு இவ்வளவு பழங்கள், அதுலேருந்து பலன்கள் அந்த மரத்துலேருந்து, ராமன்ற மரத்துலேருந்து நமக்கு கிடைக்கிறது. இப்போ இந்த பிரபாவம் தெரிஞ்சதுனால தான் எல்லாரும் ராமன்ற மரத்துக்கு ஜலம் சேர்க்காம பாதுகைன்ற வேருக்கு ஜலம் சேர்த்து பட்டாபிஷேகம் பண்ணுறா அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். ஏன்னா நம்ம இப்போ பாதுகைக்கு அடிபணிஞ்சு பாதுகையோட பக்தியில் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா பெருமாள்ன்ற மரம் நமக்கு கண்டிப்பாக பலனை கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எந்த அளவுக்கு நம்ம பாதுகை கிட்ட அந்த பக்தியோடு இருக்கமோ, நிறைஞ்சு இருக்கமோ, அந்த அளவுக்கு அந்த மரமானது பலன்களை கொடுத்து தான் ஆகணும். அப்படிங்கிறதுனால இங்கே ராமனை ஒரு மரமாகவும் பாதுகையை அந்த மரத்தின் வேராகவும் சுவாமி வர்ணிக்கிறார். இப்போ நமக்கே இதில் வந்து சுவாமி என்ன சொல்ல வர்றார் அந்த சுவாபதேசம் அப்படின்னா, ஆழ்வார் ஆச்சாரியர்களிடத்தில் நல்ல பக்தி இருந்ததுன்னா 4 விதமான புருஷார்த்தங்களையும் பெருமாள் கிட்டேருந்து பிரயாசைப்படாமல் நம்மளால் வாங்கிக்க முடியும். அதாவது பிரயாசைப்படாமல் அப்படின்னா கொஞ்சம் கூட கஷ்டமே படாமல் நம்மளால் ஈஸியாக அதை வந்து பெருமாள்கிட்டேருந்து வாங்கிக்க முடியும் நம்மாண்டவன் வியாக்கியானம். அந்த பிரயாசம் இல்லாமல்ன்றது வந்து அப்பேற்பட்ட வார்த்தை. ஏன்னா நம்ம அதுக்காகெல்லாம் பெரிய பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம்லாம் பார்த்தோம்னா ரொம்ப பயமாக இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நம்மளால் பிரயாசம் இல்லாமல் இத்தனை பலன்களையும் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதுக்கான சுவாபதேசமாக நம்மாண்டவன் வியாக்கியானம். இதில் இன்னொரு அழகான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நம்மளுடைய இந்த சம்பிரதாயத்துக்கு, நம்மளுடைய இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்காகட்டும் இல்லை விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துக்காகட்டும் ஆணி வேர் யாருன்னு பார்த்தோன்னா நமக்கே நன்னா தெரியும், நம்மளுடைய நம்மாழ்வார் தான். அவரோட அந்த வித்து தான் இத்தனை பெரிய மரமா விசிஷ்டாத்வைத சித்தாந்தம்னு இவ்வளோ பெருசு மரமா அது பரவி இருக்கிறதுக்கு யார் காரணம்னா வேரா இருக்கிறவர் யாருன்னா நம்மாழ்வார் தான். அந்த வேரானதுலேருந்து அப்படியே பெருகி பல்கி பெருகி இவ்வளோ தூரம் இது வளர்ந்து நிற்கிறது. இந்த விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் அப்படின்றது இவ்வளோ வேரூன்றி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் யாருன்னா நம்மளுடைய எதிராஜர் தான். இந்த சுவாமி வந்து நம் சுவாமி வந்து பாஷ்யக்காரரை ஒரு மரத்துக்கு ஒப்பா எதிராஜ சப்ததியில சாதிச்சிருப்பார். ஜனிபத பரிவிருத்தி சாந்த விஸ்ராந்தி சாகி அப்படின்னு அந்த ஸ்லோகத்துல அந்த நம்மளுடைய எதிராஜர் வந்து ஒரு மரம் மாதிரி இருக்க, அந்த மரமானது ஒரு வெயில்ல மாட்டிண்டு தவிக்கிற ஒரு வழிபோக்கர்களுக்கு எப்பேற்பட்ட நிழலை கொடுக்குங்கிறது நம்மளுக்கு சொல்லி அது இது பண்ண முடியாது. அது உணர்ற வாழ்க்கை தான் தெரியும். அந்த வெயில்ல அலைஞ்சிட்டு ஊர் ஊரா சுற்றி அலைஞ்சிட்டு எங்கேயான ஒரு நிழல் கிடைக்காதான்னு ஒரு தாபத்தில் வந்து ஒரு மரத்தோட நல்ல நிழல்ல வந்து உட்கார்ந்தா அந்த களைப்பானது எப்படி போக்கப்படுமோ அந்த மாதிரி இந்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம்னு திருப்பி திருப்பி இந்த பிறவி சுழல்ல சுத்தின்னு இருக்கிற இந்த வழிப்போக்கர்களான நமக்கு இதெல்லாம் வேண்டாம், உன்னுடைய களைப்பை நான் போக்குறேன் அப்படின்னு ஒரு நிழலை தந்து களைப்பை போக்குறது யார் அப்படின்னா நம்மளுடைய உடையவர் தான். ஆக சுவாமி வந்து எதிராஜ சப்ததியில இந்த ஸ்லோகம் எடுத்திருப்பார். இந்த ஸ்லோகம் பாதுகையை சொல்றது, நம்மாழ்வாரை சொல்றது அப்படிங்கிறத தாண்டி நம் சுவாமியோட பார்வையில் இந்த ஸ்லோகம் வந்து ராமானுஜருக்கும் பொருந்துறது தான். ஏன்னா எதிராஜ சப்ததியில வர அந்த மரமே வந்து பாஷ்யக்காரர் தான் அப்படின்னு சொன்னதுனால இந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய மரமா ராமன் இருக்கிறதுக்கு யார் காரணம் அப்படின்னா வேறா இருக்கக்கூடிய நம் பாதுகாதேவி தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை சுவாமி தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.